தக்காளி விலைங்க ஒரு 6 மாத காலமாக ரொம்ப வீழ்ச்சியில் இருந்துச்சுங்க. அந்த வீழ்ச்சியில் இருந்த காரணத்தால் விவசாயிகள் நிறையா பாதிக்கப்பட்டாங்க. விவசாயிகள் பாதிக்கப்படுறப்ப வியாபாரிகளும் பாதிப்புக்குள்ளாவாங்க. அவங்களுக்கு லாபம் கிடைக்கிறப்ப தான் எங்களுக்கும் லாபம் கிடைக்கும். அவங்க நஷ்டப்படுறப்ப நாங்களும் நஷ்டப்பட்டு தான் ஆகணும். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு 70 லாரி கம்மி இல்லாத வந்துக்கிட்டு இருந்துச்சு கோயம்பேடு மொத்த வணிக வளாகத்திற்கு. இப்போ இன்றைக்கி சில தினங்களாக 50 லாரி தாங்க வருது. அங்கே இது ஆந்திரா, கர்நாடகா தான் 90% வருதுங்க. தமிழ்நாட்டிலேருந்து கிருஷ்ணகிரி ஏரியாவிலேருந்து ஒரு 5% 10% தான் இந்த கோயம்பேட்டுக்கு வருது, வரக்கூடிய வருத்துங்க. இந்த சரக்கு அங்கேயே விலைவாசி அதிகமானதால் இன்றைக்கி வந்து 40லேருந்து 45 ரூபா வரலும் ஒரு கிலோ விலை போயிருக்குதுங்க. பெரிய பொட்டி ஒரு 1000, 1100, சின்ன பொட்டி ஒரு 600, இந்த லெவலுக்கு 500லேருந்து 600 ரூபா வரலும் இருக்குதுங்க. ஒரு கிலோ வந்து மொத்த விலையில் 40லேருந்து 45 ரூபா வரலும் இன்றைக்கி விலை போயிருக்குதுங்க. நாளைக்கே விலை சரக்குங்க அதிகமாக வந்துச்சுன்னா விலை குறையும். இன்னும் இந்த வரத்தோட இன்னும் கம்மியாக வந்துச்சுன்னா விலை கூடுங்க. இதுதான் எங்களுடைய நிலவரங்க.
கர்நாடகா ஆந்திரால இப்போ சரக்கு உற்பத்தி குறைவுக்கு என்ன காரணம் சொல்றாங்க ஐயா?
அதாவதுங்க, தொடர்ந்து ஒரு 6 மாத காலமாகவே அந்த தக்காளி பயிரிட்ட விவசாயிகள் பாதிக்கப்பட்டது ஒன்று. ரெண்டாவது, அந்த பயிர் செய்கிற விவசாயிங்க கொஞ்சம் வேறு பயிர் பயிர்ன்றாங்க, இதில் லாபம் கிடைக்கலன்னு. அப்போ கொஞ்சம் அங்கே உற்பத்தி அந்த விளைச்சல் குறைஞ்சிருது. ரெண்டாவது, மழையாலும் ஒரு சில ஏரியாங்கள் பாதிக்கப்பட்டிருக்குதுங்க. இதான் மழை பெஞ்சிச்சுன்னா அந்த பயிருங்கள்லாம் அழுகிடும். அதாலையும் வரத்து கம்மியாக வருதுங்க.
ஐயா, இப்போ ஆடி மாசத்துல வழக்கமாகவே விலை ஏறுமா? தக்காளி விலை ஏறக்கூடிய மாதம் எது?
அதாவதுங்க, இந்த வெயில் காலத்தில் ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதிரி காலகட்டத்தில் விலைவாசிங்க ஏறும் ஒரு காலத்தில். ஆனால் இப்போ வந்துங்க எல்லா காலமும் தக்காளி இந்த ஒரு முன்ன ஒரு 3 மாதம் ஒரு ஏரியா, இன்னொரு 3 மாதம் ஒரு ஏரியா, இப்படி மாறி மாறி வரும். இப்போ அப்படி மாறி நிலைமை இல்லை. எல்லா காலத்துலேயும் எல்லா இடத்துலையும் இந்த தக்காளி பயிர் பண்ணுறாப்புல புதிய ரகங்களை கண்டுபிடிச்சி விவசாயத்தில் அந்தந்த அரசு ஊக்கம் படுத்தியிருக்காங்க. அதால் வந்து எந்த காலத்துலேயும் இப்போ வந்து சரக்கு கம்மியாக வந்தால் தான் விலைவாசி அதிகமாக இருக்கிறதுக்கு வெயில் காலத்தில் தான் இருக்கும். அப்போ ஆந்திராவில் மதனப்பள்ளிங்கிற ஒரு ஊரில் இருந்து மட்டும்தான் வரும். அது தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இன்னும் எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய ஒரு இது இருந்துச்சுங்க. அதே மாதிரி மழை காலத்தில் ஆந்திரா இது ஆதோனிங்கிற ஊர்லேருந்து வரும். அந்த இதில் மழை பெய்யறப்ப எல்லா இதுவும் அழிஞ்சிடுறதால ஒரு வாசி விலை அந்த நேரத்தில் கிடைக்குங்க. அது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மாதிரி நேரத்தில் இப்படி மாறி மாறி வரும். இப்போ வந்துங்க எல்லா இடத்துலையும் எல்லா காலத்துலேயும் தக்காளிங்க இருக்கிறதால எப்போயோ ஒரு வாட்டி தான் விலைவாசி ஏறுதுங்க. மிச்ச நேரத்தில் விலைவாசி கம்மியாக தாங்க இருக்குது. இதான் நிலவரங்க.
இந்த பொதுவாக வந்து விலை உயர்வு வரையிலலாம் ஒரு கருத்து சொல்லுவாங்க, வியாபாரிகள் வந்து அதை வந்து பதுக்கி வச்சிருக்காங்க, அளவு வெளியில சரக்கு விற்பனை பண்றாங்க.
அதாவதுங்க, இது அழுகும் பொருள்கள், காய், கனி, மலர், இந்த மூணுமே வந்து ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரத்தில் அது விற்பனை ஆகலைன்னா அது குப்பைக்கு தாங்க போயிடும். அழுகக்கூடிய தன்மைப்படுது, அழுகும் பொருள் இது. இதே பூவும் வாடிடும், பழங்கள் அழுகிடும், காய்கறிகளும் வதங்கி அது அழுவ ஆரம்பிச்சிடும். அந்த குறிப்பிட்ட இதிலெல்லாம் பதுக்கலுக்கெல்லாம் எந்த ஒரு இதுவும் வாய்ப்பே கிடையாதுங்க. இந்த வெளிநாட்டிலேருந்து வர்ற ஒரு சில பழங்கள் வந்து இந்த ஐஸ் ஸ்டோரேஜ் இருக்குது இல்லைங்களா, அதில் வச்சு அதை கொஞ்சம் கெடாத இருக்கிறதுக்கு வியாபாரிகள் பயன்படுத்துவாங்க, விவசாயிகளும் பயன்படுத்துவாங்க. மிச்ச காய்கறியெல்லாம் வந்து ஒரு பதுக்கிறதுக்கு எந்த ஒரு 100க்கு 100 எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. அந்த மாதிரி இந்த இது வரலும் அது நடக்கலைங்க.
இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து மாறி கிளாம்பாக்கம் போனதுக்கப்புறம் கோயம்பேடு மார்க்கெட்டு மதிப்பிழந்து போச்சு, வியாபாரிகளுக்கு போதுமான வருவாய் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு கருத்துலாம் சொல்லப்படுது. எந்த அளவுக்கு?
அதாவதுங்க, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வந்து ரொம்ப ஒரு வரப்பிரசாதமானதுங்க. எல்லா மக்களுக்கும் இங்கே வந்து உடனே ஏறி போகிறதுக்கு ரொம்ப வசதியாக இருந்துச்சு. அந்த மார்க்கெட்டு, அந்த பஸ் ஸ்டாண்டு கட்டினத்தை இந்த ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி இது மாதிரி துறை தோக்கு போகிற பஸ்ஸுங்களை ஃபஸ்ட்டு அங்கே விட்டு மிச்சமெல்லாம் இங்கேயே எங்கிறாப்புல செஞ்சுருந்தா மக்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த ஒரு 250-300 கிலோமீட்டரில் போகக்கூடிய ஒரு தொழிலாளிகள் அவங்களுக்கு உள்ளான காய்கறிகளை வந்து வாங்கி இங்கேயே போய் கோயம்பேட்டில் ஏறிடுவாங்க. ஏறி போகிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருந்துச்சு. இப்போ அந்த கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இவங்க இங்கேருந்து கிளம்பாக்கம் அது ஒரு ஊருக்கு போகிறாப்புல ஆகிடுது. அதால் கொஞ்சம் அந்த சமையெல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு அவங்க கொஞ்சம் ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு அது வந்து பெரிய பாதிப்புன்னு சொல்ல முடியாதுங்க, ஒரு சிறிய பாதிப்பு இருக்குதுங்க.
உங்க பேரு?
கோயம்பேடு காய்கனி மலர் வியாபாரிகள் நல சங்கத்தின் தலைவர், தக்காளி வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் எம் தியாகராஜன். நன்றி, வணக்கம்.